Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சவுச்சோ வச்சு அருமையான ஒரு சட்னி தான் பண்ணியிருக்கிறோம். சவுச்சோ வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கக்கூடியது. அதனால் இந்த சவுச்சோ வந்து இடையில இடையில நம்ம ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நாம் சட்னி தான் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நிறைய கூட்டோட ரெசிபியெல்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் எடுத்து பாருங்கள். இந்த chow chow chutney வந்து தோசை, இட்லி, அது மாதிரி சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பண்ணுறதும் ஈஸியாக பண்ணிடலாம். அப்போ அதை எப்படி பண்ணுறாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த chow chow chutney பண்ணுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று நான் எடுத்துருக்கிறேன். இதோட ஸ்கின் எல்லாம் மாற்றிட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பீலர் இருந்தால் இந்த மாதிரி இது வச்சு இப்படி அதோட ஸ்கின்னை மாற்றிடுங்க. இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கம்ப்ளீட் நான் எடுத்துட்றேன். நாம் இதை கட் பண்ணும்போது நடுவில் உள்ள அந்த போர்ஷனை மாற்றிடுங்க. இந்த மாதிரி இருக்குதுல்ல நடுவில், அதை வந்து நம்ம எடுத்துடலாம், த்ரோ பண்ணிடலாம். இனி இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் அந்த சவுச்சோ வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, இத்தினோண்டு புளி சேர்க்கணும், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா, ஒரு ஏழு எட்டு வரைக்கும் வச்சுக்கலாம். காரம் ஜாஸ்தி வேணும்னா இது வந்து நார்மலான காரமாக இருக்கும். மீதி உள்ளதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு சிவந்துருச்சு. வெங்காயத்தை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இது கூட வந்து காஞ்ச மிளகாய், பூண்டு இதையும் சேர்த்துட்டோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட நாம் இந்த புளியை சேர்த்துடலாம். ஒரு சுண்டைக்காய் அளவு தான் இருக்கும் இந்த புளி. இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான், அதையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் இந்த தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். இது கூட நாம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் விட கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். பார்த்துட்டு வேணால் திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ வந்து தக்காளி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சவு சவு சேர்த்துடலாம்.
சவுச்சோ வந்து நம்மளுக்கு நல்லா வேகணும், நல்லா வதங்கணும், சீக்கிரமாக வதங்கிடும். இது வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம். இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். ஏன்னா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுலேயே நிறைய நீர்ச்சத்து இருக்குது, அதுலேயே நமக்கு வெந்து கிடச்சிரும் அந்த சவுச்சோ. ஓகே, இது கூட நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் முதலே சேர்த்துருக்கணும், விட்டு போச்சு. வேகட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துப்போம். உங்களுக்கு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தோணுச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா கறிக்கிடக்கூடாது. நம்ம தண்ணி சேர்க்கலை, ஆனால் அதுலேருந்து தண்ணி வரும். ஆனாலும் நீங்கள் நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது பேனில் நீங்கள் வதக்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம சவுச்சோ எல்லாம் நல்லா வதங்கி வெந்துடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க அரைக்கும்போது. போதும், ஆறட்டும். பாருங்க, நல்லா ஆறடிச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அரைக்கும்போது சால்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட சால்ட்டு கரெக்டாக தான் இருந்தது. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பவுலுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், தாளித்து வச்சுருக்கிறேன். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இவ்வளவுதான் போட்டு தாளித்து அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அருமையான chow chow chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.